அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கிரனுடைய நாள். நான் காணொலி எடுக்கிற நேரம் வந்து சந்திர ஓரை, அதுக்கு முன்னாடி முடிந்தது புதன் ஓரை. அதனால் எனக்கு காதலை பற்றி ஒரு காணொளி போடணும்னு என் மனம் சொல்லுது. சந்திரனும் புதனும் இல்லாமல் காதல் இல்லை. ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம் தேடினாலும் அல்லது சுக்கிரனை நாடி சென்றாலும், ஏழாம் இடத்ததிபதியை தேடி சென்றாலும், யாரை எங்கு நீ பார்த்தாலும் சந்திரன் புதன் தொடர்பு இல்லாமல் காதல் இல்லை, இல்லவே இல்லை. மனோக்காரகன் சந்திரன், காதல் காரகன் புதன், நட்பு கொள்ளும் கிரகம் புதன், சந்திரன் மனசு. இந்த சந்திரன் புதன் தொடர்பு நீ தேடுகின்ற இடங்களிலெல்லாம் கிரக வடிவிலோ சார வடிவிலோ உறுதியாக இருப்பார். அவ்வாறு உறுதியாக இல்லாவிட்டால் காதல் இல்லை. அந்த காதல் கரை தழுவாது, கரை சேராது. சந்திரன் என்பது மனம். சந்திரனுக்கு அடுத்து புதன், சந்திரன் கூட்டல் புதன். மனம் காதலை நோக்கி நகர்கிறது. அதுவே புதன் முன்னதாக பின்னதாக கூட்டல் சந்திரன். காதலை விட்டு மனம் விலகுகிறது. சந்திரன் ப்ளஸ் புதன் காதல் ஆர்வம். அதுவே புதன் கூட்டல் சந்திரன் காதல் துரோகம். காதல் வலைவிரிக்க கேது துணை தேவை. காதல் கசக்க செவ்வாய் உறவு தேவை. புதன் செவ்வாய் சேர்க்கை காதல் கசக்கும். சந்திரனும் புதனும் நல்ல காதலையும் சொல்லும், களங்கமான காதலையும் சொல்லும். ஏன்னா சந்திரன் களங்கமானவன், சந்திரன் துரோகி. சந்திரன் அடுத்து புதன் ஆழ்நிலை தியானம். அமைதியான சூழ்நிலையை மனம் தழுவுகிறது, தேடுகிறது. அதுவே புதன் அடுத்து சந்திரன், தியானம் முடிந்தது, தியானம் கலைந்தது. சந்திரன் புதனை நோக்கி பயணம், ஜாதகன் நண்பனை நோக்கி பயணிக்கிறான்.
சந்திரன் பிளஸ் புதன் ஜாதகன் நூலை தேடி போகிறான். சந்திரன் புதன் ஜாதகன் நூலகம் செல்கிறான். சந்திரன் புதன் ஜாதகன் தகவல் கொண்டு செல்கிறான். அடு புதன் அடுத்து சந்திரன் நண்பனை பார்த்துவிட்டு திரும்புகிறார். புதன் அடுத்து சந்திரன் நண்பனை பிரிகிறார். புதன் பிளஸ் சந்திரன் நண்பனை விட்டு விலகிவிட்டார். இப்படி சந்திரனையும் புதனும் வைத்து நிறைய காரகத்துவ பலன்களை நாம் கற்பனை செய்ய வேண்டும். சந்திரன் என்பவன் மனோகாரகன், புதன் என்பவன் அளப்பரிய நினைவாற்றலுக்கு அதிபதி. நல்ல மனசும் நல்ல நினைவாற்றலுக்கு அதிபதியும் சேர்ந்துவிட்டால் அந்த ஜாதகன் மதிநுட்பன், வித்தகன், கவிஞன், எழுத்தாளன், கற்பனைவாதி, பாடலாசிரியர், தமிழ் பற்றாளன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.